வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். வருகிற ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோயமுத்தூர்ல ஒரு நாள் வாசியோக வகுப்பு எடுக்கலாம் அப்படின்னு குருநாதர் அருளால திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஒரு நாள் வாசியோக வகுப்புக்கு கலந்துக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து இந்த டிஸ்பிளேல தெரிகிற எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேரு, உங்களோட ஊரு, நான் வாசியோக வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புகிறேன், இந்த மூணு பேராமீட்டர் போட்டு அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு மெசேஜ் கொடுப்போம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இந்த வாசியோக வகுப்பில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். வாசியோக வகுப்பு காலையில் ஒம்பது மணிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் நடைபெறும். இந்த வேலையில் உங்களை முழுவதும் நாங்கள் கேர் எடுத்துக்கோம். நீங்கள் எதுவும் கொண்டு வர தேவையே இல்லை. கோயமுத்தூரில் எந்த கல்யாண மண்டபத்துக்கு வரணும், அதனோட லொக்கேஷன், மற்ற விவரங்கள், நீங்கள் என்னென்னலாம் கொண்டு வரணுங்கிற விவரங்கள் எல்லாம் நான் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் அனைவரையும் ஜூன் இருபத்தொம்போதாம் தேதி காலையில் கோயமுத்தூரில் சந்திக்கிறதுக்கு ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.